நண்பர்கள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் பேரில் நலம் உண்டாகட்டுங்க. இப்போ தேவனுடைய தீர்க்கதரிசியுடைய மரணம், அந்த விபத்து சம்பவத்தை திரித்துவத்தை கடுமையாக நம்பக்கூடிய நாய்கள் துணிகரம் கொண்டு என்ன செய்த அப்படின்னா, இவர் திரித்துவத்துக்கு எதிராக பிரசங்கம் பண்ணிட்டார்ன்ற ஒரே காரணத்தினால ரொம்ப கொச்சையா நாயின்னு சொல்லி தான் பேசுதுங்க. பிரன்ஹாம் நாய் அடிபட்டு செத்துட்டானா அப்படின்னே பேசுதுங்க. அந்த நாய்களுக்கு ஈசன் இயேசுவின் பேரில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நரகம் நிச்சயம். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இயேசு கிறிஸ்து வந்து அதாவது உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். சரிங்களா? ஏன் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை காட்டி கொடுத்த யூதாசுக்காக ஜெபம் பண்ணாமல் கேட்டின் மகன் கெட்டு போனானே என்று வேறொன்று ஒருவனுக்கும் எதுவும் ஆகலை அப்படின்னு சொன்னார். உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து அவரே அவரோட கற்பனையை கடைபிடிக்கலையா அப்படின்னு நாம் அவர் மேலே கையை போட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா, அதாவதுங்க, மனுஷருக்கு விரோதமாக ஒருத்தர் வந்து பாவம் செஞ்சால் மன்னிக்கப்பட்டுருங்க. தேவனுக்கு விரோதமாக அவருடைய வார்த்தையை வந்து தூசிக்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு வந்து கண்டிப்பாக அது யாருக்கு அப்படின்னாக்கா, அவன் வந்து ஊழியம் செஞ்சான். யூதாஸ் வந்து விசுவாசி கிடையாது, சாதாரண அவன் இயேசுவின் பேரில் எல்லா இடத்துலையும் போய் ஊழியம் செஞ்சுட்டு அவரையே வந்து காட்டி கொடுத்தாக்க அது என்ன மரணத்தை பாவத்தை விளைவிக்கும். அதே தான் இப்போ இந்த திரித்துவத்தை நம்புகிற நாய்கள் என்னதான் இயேசுவை வணங்கினாலும் இயேசுவை காட்டி கொடுக்கும் வேலைதான். அதாவது இந்த காலத்திற்கென்று இயேசு யார் அப்படின்னாக்கா, தேவனுடைய தீர்க்கதரிசி மூலமாக பிரசங்கப்பட்ட செய்தி தான் இயேசு. இந்த செய்தி தான் இயேசு. அப்போ இந்த செய்தியை வந்து வேதத்தோடு பொருந்துகிற செய்தியை காட்டி கொடுத்துட்டு மூர்க்கம் கொண்டு தாங்கள் நம்புகிற கள்ள உபதேசத்திலே வைராக்கியம் கொண்டு பேசுகிற அனைத்து நாய்களுக்கும் நரகம் நிச்சயம். சரி, இது இப்போ ஒரு கட்டம் இருக்கட்டும். இப்போ போலி பெந்தகோஸ்தே மற்றும் சிஎஸ்ஐயில் யார் யார் ஸ்பாட் அவுட் இறந்தாங்கன்றதை நாம் பார்த்துருவோம். இந்த தகவலை நீங்கள் எவன் எவன் கொச்சையாக பேசுகிற திரித்துவ நாய்கள் அனைவருக்கும் நீங்கள் பகிருங்க. அப்போ தான் பார்த்தால் கொஞ்சம் பயம் வரும். ஆஹா, நம்மளோட செய்தியிலே இப்படி இருக்கிறாங்கன்றதே தெரியாமல் நாய்கள் துணிகரம் கொண்டு பேசிகிட்டு இருக்குங்க. அதனால் நீங்கள் பகிர்ந்தீங்கன்னா தான் நமக்கு தெரிய வரும். இந்த செய்தியை நம்ம வெட்கப்படாமல் அறிவிக்க முடியும். அவர் சம்பவ இடத்துல இறக்கவே கிடையாது. சம்பவ இடத்துல அவர் படுத்திருந்த அதே இடத்துல மனைவி இறந்துடுறாங்க, அவங்க மேலே கையை போட்டு ஜெபிச்சு அதே இடத்துலையே வந்து என்ன நடக்குதுன்னா மிராக்கள் நடக்குது. இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் உலக வரலாற்றிலே யாருக்குமே நடக்கலை. அப்போ தேவன் வந்து அவருடைய மரணம் அப்படிங்கிறத வந்து அனுமதிக்கிறார். எப்படி எப்படி வேணால் அனுமதிப்பார். விபச்சாரி வந்து கட்டளையிட்டு யோவான் வந்து தலை வந்து கேட்பாரற்று பிடுங்கப்படுது. அப்போ இந்த நாய்கள் வந்து யோவான் தன்னை வந்து மேசியான்னு சொல்லிட்டாரு, அதனால் இப்படி கேவலமாக செத்தாருன்னு அந்த நாய்கள் சொல்லுமா? சொல்ல தைரியம் வருமா? வரல. ஆனால் இன்னைக்கு என்ன துணிகரம் பாருங்க. அப்படி வந்து இவர் வந்து தன்னை மேசியான்னு சொல்லிக்கிட்டாராம். எங்கே சொன்னதை காட்டு பார்ப்போம். சரி, அப்படி சொன்னதாகவே இருக்கட்டும், சரியா? அப்போ உங்கள் சபைகள்லாம் வந்து எல்லாம் சம்பவ இடத்துலயே இறந்தானிலா? அவங்க எல்லாம் மேசியான்னு சொன்னதுனால தான் இறந்தானிலா? ஏண்டா கேடுகட்ட நாய்களே, திருத்துவத்தை தங்கள் வயிற்று பிழைப்புக்காக நம்பும் நாய்களே, நீங்கள் நியாயமாக நீங்கள் வந்து பதில் சொல்கிறீங்களா? இல்லை. அப்போ வந்து உங்களுக்கு நரகம் கண்டிப்பாக நிச்சயம். சரி, இப்போ இந்த நாய்களுக்கு நாம் எச்சரிக்கை கொடுத்து இந்த காணொளி பதிவிடுறோம். நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி. நாம் இப்போ யார் யார் அந்த கும்பல் எப்படி இறந்துச்சுங்கன்றத கொஞ்சம் விரைவில் பார்ப்போம். கேரளாவை சேர்ந்த போலி பெந்தகோஸ்தேன்னு தான் சொல்லணும், வேறு வழி இல்லை. செய்தி பொய். இவர் அதாவது நாம் இந்த தனி மனிதன் மேலே நமக்கு எந்த வெறுப்பும் கிடையாது, யார் மேலேயும். ஆனால் அந்த செய்தி வந்து பொய். அதனால் நம்ம அந்த நாய்களை போல் நம்ம வன்மத்தை கக்கிற கேவலமான இனப்பிரிவுகள் கிடையாது. ஆனால் அவர் எப்படி இறந்தாருன்னு பாருங்கள். சம்பவ இடத்துல இறந்தார். யோகண்ணன், கேபி யோகண்ணன் என்பது இவருடைய பேர். அமெரிக்காவில் போகிறப்ப சம்பவ இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகி இறந்தார். இது முதல் சம்பவம். அப்போ இந்த நபர், இவர் பேர் வந்து கென்னத், அது மாதிரி வருது பேர். இவர் வந்து கென்டக்கியில் வந்து இறந்து போகிறார் கார் ஆக்சிடெண்ட்டில். வெறும் போலி பெந்தகோஸ்தே திரித்துவ போதகர்கள். இவர் பேர் மைல்ஸ் மன்ரோ. இவர் வந்து விமான விபத்தில் இறந்து போகிறார், சம்பவ இடத்துல இறந்து போகிறாரு. இவர் வந்து ஐரோப்பா தான். அடுத்து இவர் டேவிட் வில்கர்சன் என்ற நபர். இவரும் புராட்டஸ்டன்ட் திருத்துவ போதகர். இவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் ஏறுறப்ப விபத்தாகி இறந்துடுறாரு, ஆக்சிடெண்ட் சம்பவ இடத்துல இறந்துடுறாரு. அடுத்து Edward Nelson, evangelical pastor, father of four, died on 14th August suffering an accident while practicing climbing activity. அப்போ ஏறுறப்ப விபத்தில் இறந்து போயிடுறாரு. வெறும் விபத்தில் இறந்து போயிடுறாரு.
இப்போ இவர் வந்து ஜெர்மன் லுத்தரன் பாஸ்டர், திரித்துவ போதகர். இவர் வந்து after the crash of Boeing, இவர் வந்து விமான விபத்தில் இறந்து போகிறார். நார்மன் டெண்டிஸ் இவரோட பேர். ஆக இவரும் திரித்துவ விபத்தில் இறந்து போகிறார். இப்போ என்ன இதுக்கு நாம் எதற்கு இதெல்லாம் வந்து தொகுத்து போடுறோம் அப்படின்னாக்கா, நாம் பழிவாங்கும் நோக்கம் கிடையாது. ஆனால் திரித்துவத்தை நம்புகிற, மூர்க்கமாக நம்புகிற நாய்கள் நம்மை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறத வந்து கேட்டுட்டு போகிறதுக்கு நாம் ஒன்றும் ஈனாவனா நம்ம தலையில் எழுதி விட்டலை. அப்போ இந்த எதிர்வினை நாம் என்ன சொல்லி பதிவு பண்ணி போடுறோம் இந்த காணொளி அப்படின்னாக்கா, திரித்துவ போதகம் பொய் என்பதால் அந்த ஊழியர்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா விபத்தாகி மறிக்கிறார்கள், அதை பின்பற்றுகிறவர்களுக்கு இப்படி தான் நடத்தும் அப்படின்னு நாம் ஒரு எச்சரிக்கை மாதிரி. இந்த நாய்கள் வந்து நம்ம வந்து பயமுறுத்து தான். இந்த செய்திக்கு புதுசாக விவரம் தெரியாதவங்க வராங்கன்னா, ஐயோ அவனே விபத்தாகி இறந்துட்டானே, ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டானே அப்படி கொச்சையாக பேசி, அதாவது விசுவாசம் இல்லாதவங்களோட மனசை வந்து கெடுக்கிறாங்களாமா விவரமாக. இப்போ நீங்கள் என்னென்னா இந்த காணொலியை எல்லா இடத்துக்கும் பரப்பி விடுங்க. நம்ம கெட்ட நோக்கத்தோடு நம்ம போடலை, நாம் வந்து பதிலடி கொடுக்கணுன்றதுக்காண்டி போடுறோம். அதனால் இந்த காணொலியை நீங்கள் பரப்புங்க எல்லா சைடும். திரித்துவ போதகம் தவறு என்பதால் தங்களை தாங்களே அவர்கள் இயேசு என்று சொல்லி கொண்டதால் அப்படின்னு நாம் வந்து கேள்வி எழுப்பி இப்படி எல்லாம் விபத்தாயிட்டாங்க, எவ்வளோ பார் விபத்தாயிட்டாங்க பாருங்க, இது பொய்யுங்க அப்படின்னு நாம் வந்து ஒரு சவுக்கடி ஒன்று போட்டோம்னா நாய்கள் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் குறையும். அதுதான் நம்மளோட நோக்கம். ஒரு பயம் இருக்கணும். என்ன துணிகரமாக ஆட்டம், ஐயோ நம்மளோட லட்சணம் இப்படின்னு போட்டு கிழிச்சிட்டாங்கடா, இனிமேல் கொஞ்சம் மூடிட்டு இருக்கணும்னு கொஞ்சம் வந்து பேசாதுங்க நாய்கள். ஐயையோ நம்ம லட்சணத்தை வந்து பரப்பிவிட்டாங்களே, ஒரு கொஞ்சம் கில்ட்டி கான்சியஸை உண்டாக்க வேண்டும். நாம் வந்து ஞானமாக, அதாவதுங்க இயேசு கடைசி 3 நாள் தாங்க, அவர் 3.5 வருஷம் ஊழியம் முடிச்சு தாங்க அவரை பிடிச்சி துன்பப்படுத்துகிறப்ப பேசாமல் அவர் இருந்தார். அதுக்கு முன்னாடிலாம் அவர்கிட்ட வாயை கொடுத்தா நல்லா எப்படி சர்ப்பம் மாதிரி கேட்குற கேள்வியில் அவங்க தாங்க முடியாமல் அவரை வந்து மலை மேலே தள்ளி விடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அடிக்க வருவாங்க, எல்லா சைடும் தப்பிச்சு தப்பிச்சு போவார். பொல்லாத விபச்சார சந்ததியே அப்படின்னு அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். அவர் பேசுகிறத நல்லா மனசை புடைக்கிற மாதிரி பேசி விட்டுருவார். அதனாலங்க நம்ம வந்து ஞானமாக நடந்துக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து பேசுகிறத கேட்டுட்டு அப்படி பொத்திட்டு போகிறதுக்கு அவர் சொல்லவே கிடையாது, அப்படி சொல்லவே கிடையாது. நம்ம சர்ப்பத்தை போல் கேட்கறதில்ல அவங்க நம்மளை பார்த்தாலே பேசாமல் போகிற அளவுக்கு நாம் பதிலடி சரியாக கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.